இப்போ நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த வருடம் கூட சொல்ல முடியாது. ஏன்னா இந்த 2024 நம்ம பேசிட்டு இருக்கோம், 2025 தான் சனி பெயர்ச்சி வரப்போகுது. இது ஒரு முன்னோட்டம் மாதிரி, சரிங்களா? நம்ம தயாராகிக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ சில பேருக்கு அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கும், ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கும், இன்னும் சில பேருக்கு இனிமேதான் வரப்போகும் அஷ்டமத்து சனி ஜென்ம சனிலாம் வரப்போகும். அப்போ அதுக்கு நம்ம மனதளவுல தயாராகிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன ஒரு முன்னோட்டமா இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ராஜயோகம் வரக்கூடிய ராசிகள் எவையெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தான் 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. அற்புதமான ராஜயோக பலன்களை ரிஷபராசிக்காரர் தான் அனுபவிக்க போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து 9க்கும் 10க்கும் அதிபதி இயல்பாவே ராஜயோகாதிபதி 11ல இருக்கும்போது மிகச்சிறந்த செல்வ வளங்களையும் கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், திருமணம் எல்லாமேங்க, அதாவது பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா 11ஆம் இடங்கிறது ஏன் அது வந்து லாபஸ்தானம்னு சொன்னோம்னா முழுக்க முழுக்க பொருளாதாரமாகட்டும், குடும்பமாகட்டும், மன அமைதியாகட்டும், அதாவது ஒரு மனிதனோட வாழ்க்கையில அவனுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு ராசி அல்லது பாவம் அப்படின்னா அது 11வது பாவம் தான். அதுல சனி பகவான் மாதிரியான ஒரு பாபகிரகம் வரும்போது அந்த 3 வருடம் அந்த ராசிக்காரர்கள் மிகச்சிறந்த பலன்கள் அனுபவிப்பாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதன் அடிப்படையில் இந்த வருடம் ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சனி வராரு. இது முதல் ராசி. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுனத்துக்கு 9ல சஞ்சரிச்சுட்டு வந்தாரு, இப்போ 10க்கு போறாரு. 9ங்கிறதே ஒரு நல்ல இடம் தான். ஏன்னா அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு வர்றதுங்கிறது அந்த அஷ்டமத்து சனியோட பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கும். இப்போ 9ல இருந்து 10ஆம் இடத்துக்கு வர்றது அந்த பாக்கியம் இந்த மாதிரியான தடைகள்லாம் ஏற்பட்டுச்சு கடந்த ஒரு 2-2.5 வருடங்களாவே. பாக்கிய தடை, ஒரு மாதிரியான எல்லாமே இழுபறியா போறது, தாமதமா போறது, இந்த அமைப்புகள் நீங்கி இந்த 10ஆம் இடத்தோட தொழில் வேலையில கொஞ்சம் வேகம் எடுக்கும், அக்ரஸிவா நம்ம வந்து உழைக்க ஆரம்பிப்போம், ரிஸ்க் எடுப்போம், அதனால நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருடம் சனி பெயர்ச்சியில அனுபவிக்க போற பலன்கள். அடுத்த ராசி என்ன அப்படின்னா கடகராசி. ஒன் ஆஃப் the best அப்படின்னே சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சியோட நாயகர்களே கடகராசிக்காரர்கள் தான். ஏன்னா கடந்த 2.5 வருடம் எல்லா வகையிலையுமே தடங்கள், தாமதம், கஷ்டம், துன்பங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்த சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போக போறார். அஷ்டமத்து சனி முடியுதுங்க. என்னதான் நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் அதுக்கான ஒரு நல்ல விஷயங்களையும் அடுத்த 6 மாதங்கள் கொடுத்து அந்த சனி பெயர்ச்சியோட இருக்கிற கஷ்டங்களையும் நீக்கி விட்டுட்டு போயிருவாரு. டெஃபினட்டா கடகராசியும் இந்த லிஸ்ட்ல வர்றது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்த ராசி என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது துலா ராசி. துலா ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சனி வரார். கடன், நோய், எதிரிகள், தாமதம், தடை, இந்த மாதிரியான எல்லா விதமான ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை குறிக்கக்கூடியது அந்த 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்துல ஒரு பாபகிரகம், அதுவும் சனி மாதிரியான ஒரு பாபகிரகம் வரும்போது அந்த துன்பங்கள் அந்த மனிதன் நீங்க பெறக்கூடிய ஒரு காலகட்டமா அது மாறுது. அதுதான் விஷயம். அதுல துளாராசிக்காரர்கள் இந்த வருட சனி பெயர்ச்சியில உண்மையிலேயே கொடுத்து வச்சவர்களாக. ஏன்னா அது வந்து ஒரு சுபகிரகத்தோட வீடு, அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல சனி பகவான் வராரு. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது துளாராசியை பொறுத்த வரைக்கும் 2025 சனி பெயர்ச்சியில. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி முடியுது. 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு விருச்சிக ராசிக்கு சனி பகவான் வருது. இவ்வளவு நாள் இருந்துட்டு வந்த அந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகள், ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி ஒரு மாதிரியான நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய போறீங்க விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது மகர ராசி. இவங்களும் ஒரு கதாநாயகர்கள் தான். ஏன்னா கடகராசியை போலவே கடகராசிக்கு எப்படி அஷ்டமத்து சனி முடியுதோ அதே மாதிரி உங்களுக்கு ஏழரை சனி முடியுது. கிட்டத்தட்ட ஒரு 2015 இருந்து இந்த ஏழரை சனியோட வீரியம், ஏழரை சனியோட கஷ்டம் எல்லாத்துலேயும் தாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் அவதிப்பட்டாச்சு. இப்போ தான் அதுக்கான விடிவு காலம் இந்த 2025 சனி பெயர்ச்சியோட வருது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு இருந்த துன்பங்கள் அகலும், இன்பங்கள் அதிகரிக்கும். வீட்டில் நிறைய மன சந்தோஷம், லக்ஸரியான வாழ்க்கை, புதிய வாய்ப்புகள், வேலை, ப்ராஃபிட், தொழில் எல்லாமே அமையுங்க. அதை பத்திலாம் கவலையே பட வேண்டாம். மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் உங்களோட முயற்சிகளை அதீதப்படுத்துவார். உங்களோட அந்த மைண்டோட அந்த கிளாரிட்டி அதிகப்படுத்துவார். அதுதான் பொதுவாக அந்த ஜென்ம சனி அஷ்டமத்து சனிலாம் நடக்கும்போது நம்மளோட மென்டல் கிளாரிட்டி அப்படிங்கிறது குறையும். நம்மளோட திறமைகள் அதெல்லாம் வந்து நமக்கு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திறமைகளே நமக்கு கை கொடுக்காது. ஐயோ எனக்கு நல்லா தெரியுமே ஆனால் விட்டுட்டேனே அப்படிங்கிற மாதிரியான நிறைய ஃபேக்டர்ஸ். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சச்சின் டெண்டுல்கரை கூட்டு வந்து ஒரு ஸ்ட்ரீட் கிரிக்கெட் விளையாட வைக்கிறோம்னு வைங்களேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அவர் அதில் போல்ட் ஆயிடுறாரு. <laughs> ஸோ இதுதான் இன்டர்நேஷனல் மேட்ச்ல பெரிய பெரிய பவுலர்ஸ் எல்லாம் சந்திச்சுட்டு வந்த ஒரு சச்சின் டெண்டுல்கர் மாதிரியான ஒரு பிளேயர் ஒரு ஸ்ட்ரீட் கிரிக்கெட்ல போல்ட் ஆகிறாரு அப்படின்னா அது நேரம் தான், அது பிச்சு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தா கூட அந்த நேரத்தை நான் வந்து கம்பேர் பண்றதுக்காக சொல்றேன். இந்த மாதிரி மிகச்சிறந்த திறமைசாலிகள் மகரத்துல இருந்தா கூட கடந்த 7.5 வருடங்கள் உங்களுக்கு அந்த இடமோ அந்த சூழ்நிலையோ இல்ல நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்களோ சாதகமா இல்லாம நிறைய தோல்விகளை சந்திச்சுட்டு வந்துட்டோம். ஸோ அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமா நீங்க போகுது. இது போக கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்தா கூட பெரிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். ஏன்னா குருவோட வீடு. அதே மாதிரி கும்பராசிக்கு ஜென்ம சனி முடியுது. ஏன் இந்த லிஸ்ட்ல வரல அப்படின்னா இன்னும் 7.5 சனி முடியல, அது ஒரு காரணம். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாவே இருந்தா கூட அதுவும் குருவோட வீடு தான். அதனால இந்த 3 ராசிக்காரர்களும் இரண்டாம் தரப்பட்ட ராஜயோக பலன்களை அனுபவிப்பாங்க இந்த சனி பெயர்ச்சி.